Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட் உள்ள ஒரு பழரசம் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பழரசம் வந்துட்டு திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏப்ரல் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடுகள்ல எல்லாம் இந்த பழரசத்தை தான் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து அடிக்கடி குடிக்கிறது வழக்கம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னால் 2 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து பழ ஜூஸ் வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி நம்ம போட்ட ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம கொஞ்சமாக வாங்கினா 1000 ரூபாய் ஆயிரும். அப்படி வாங்கினாலும் ஒரு 10 பேர் 12 பேர் தான் குடிக்கிற மாதிரி வரும். அப்போ நான் யோசிச்சேன், எப்படி கடையில் மட்டும் கட்டுப்படி ஆகுது? அவங்க நமக்கு 25 ரூபா 30 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க, ஒரு பெரிய கிளாஸில் தான் இருக்கும், அது எப்படி கட்டுப்படி ஆகுது? அப்போ நம்ம வந்துட்டு அந்த ரெசிபி படி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன். இப்போ தான் எனக்கு இந்த கடையில் எப்படி பண்ணுறாங்க அந்த ரெசிபி கிடச்சிது. நம்ம அதுபடி இப்போ செய்யலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழரசம் பழ ஜூஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வேணும். இந்த பழம் வந்துட்டு நமக்கு புளிப்பாக இருக்கக்கூடிய பழமாக இருக்கக்கூடாது. எங்களுக்கு வந்து அங்கே திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் வந்து நாட்டு வாழைப்பழம் கிடைக்கும். அது வந்து இப்போ இங்கே கோயம்புத்தூரில் இல்லை. நாட்டு வாழைப்பழம்னு இந்த மாதிரி கிடைக்கிது. ஆனால் அங்கே வேறு மாதிரி இருக்கும். அது வேறு மாதிரி ஒரு பழம், நாட்டு பழம் சூப்பராக இருக்கும் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் வேணும். அடுத்தது வந்து ஆப்பிள், அடுத்து கிரேப்ஸு. கிரேப்ஸ் வந்து நல்லா இனிப்பாக இருக்கக்கூடிய கிரேப்ஸாக பார்த்துக்கணும். மாம்பழம் வந்து இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நமக்கு தேவையில்லை, கடையில் வந்து சேர்க்கறதில்ல, ஏன்னா விலை ஜாஸ்திங்கிறனால சேர்க்கறதில்ல. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் டேட்ஸை வந்து நான் கழுவுறதுக்காக தண்ணியில் போட்டிருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் வந்துட்டு சர்க்கரை, அடுத்தது பைனாப்பிள் எசன்ஸ். இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பைனாப்பிளை தோலை சீவிட்டு நடுவில் இருக்க தண்டையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாழைப்பழத்தையும் கட் பண்ணிக்கலாம். ஆப்பிள் தோல் சீவிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணிக்கலாம், அந்த விதையெல்லாம் இல்லாத மாதிரி. கிரேப்ஸை நல்லா கழுவிட்டு உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் டேட்ஸ்லேயும் சீடு எடுத்துகிட்டு நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா ஃப்ரூட்ஸும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், வாழைப்பழம், அப்புறம் ஒரே ஒரு மாம்பழம் சேர்த்துருக்கேன். இதே வந்து நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். மாம்பழம் நமக்கு வேணால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். மிக்சியில் போட்டுலாம் அரைக்கக்கூடாது. நம்ம வந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பேரிச்சம்பழத்தில் வந்துட்டு நம்ம வீட்டில் செய்கிறதுனால இந்த மேலே ஒரு மாதிரி ஓடு மாதிரி இருக்கும் பாருங்கள், பழத்துக்கு மேலே. அதே வந்து நம்ம தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சோம்னா நமக்கு வந்து அதை உதிர்ந்துடும். அப்புறம் அதை உரித்து எடுத்துகிட்டு அப்புறமா செய்யலாம். இல்லைன்னா வாயில் வந்து இந்த ஜூஸ் குடிக்கும்போது ஒரு மாதிரி ஓடு மாதிரி நல்லா இருக்காது. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம மசிச்சாச்சு. இதில் வந்துட்டு பைனாப்பிள் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது ஆப்பிள், இதையும் வந்து தோலை சீவிட்டு நடுவில் இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து ரொம்ப மசிக்க வேண்டாம். வாழைப்பழம் மசிஞ்ச அளவுக்கு இது மசிய வேண்டாம். இது வந்து நமக்கு வாயில் கடிபடுறதுக்கு கிடைக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். சும்மா லேசாக அப்படி மசிச்சு விட்டுட்டு மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பைனாப்பிள் வந்துட்டு நல்லா இனிப்பாக இருக்க பைனாப்பிள் போட்டால் நல்லாயிருக்கும், புளிக்காமல். அதே மாதிரி கிரேப்ஸும் அப்படி தான், நல்ல கருப்பு கலரில் இருக்கும் பாருங்கள், நல்லா இனிக்கும், அதை மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது மாதுளம்பழம். அவ்வளோதான், நம்ம எல்லா ஃப்ரூட்ஸும் சேர்த்தாச்சு. அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முதல்ல செஞ்சோம் பாருங்கள், 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அதில் வந்துட்டு நன்னாரி எசன்ஸ் சேர்ப்போம். இதில் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் வந்து ஒரு 4-5 சொட்டு, சும்மா ஒரு வாசத்துக்காக. அவ்வளோதான், நம்முடைய பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் ஐஸ் கட்டி போட்டுட்டு நம்ம குடிக்க வேண்டியதுதான். இதில் வந்து கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சமாக கலர் சேர்த்துக்குவாங்க. நமக்கு ஃபுட் கலர் வேணும்னா அந்த கடை மாதிரியே இருக்கணும் அப்படின்னா ஒரு பிஞ்ச் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு கடையில் வாங்குற மாதிரியே பழரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு பழரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் சரி, இதில் வந்து கடையில் போடுற மாதிரியே ஐஸ் கட்டிகளை வந்து நம்ம போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ போட்டுட்டோன்னா இப்போவே குடிக்கலாம். இல்லை ஐஸ் க்யூப் போடலைன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்து நம்ம குடிக்கலாம். கண்டிப்பாக இந்த வெயில் டைமில் குடிச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் கிளாஸில் ஊற்றி காட்டுறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. அவ்வளோதான், நம்மளுடைய பழரசம் குடிக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளெல்லாம் இந்த ரெசிபி தான். இங்கே பழக்கடை வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து இப்படி தான் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் நம்மளும் இதை குடித்து என்ஜாய் பண்ணலாம் இந்த கோடை காலத்தில். இங்கே பாருங்க.